Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்றைய தினம் எமது கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் எமது எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதியோடு சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்றைய நிலையில் நாங்கள் அரசியல் தீர்வு சம்பந்தமாக விரைவாக பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதற்கு ஜனாதிபதி சொன்னார், இந்த தீர்வை பற்றிய ஒரு பேச்சுவார்த்தை.
ஜனாதிபதியுடன் விசேட சந்திப்பில் தமிழரசு கட்சியினர் நடந்தது என்ன? அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். பதுளைக்கு சென்ற தொடருந்து மீது சரிந்து விழுந்த பாறைகள். நேருக்கு நேர் மோதிய மோட்டார் சைக்கிள்கள் பரிதாபமாக பிரிந்த இரு உயிர்கள். இலங்கையை ஆட்டிப்படைக்கும் துப்பாக்கிச் சூடுகள், ஐம்பத்தி ஏழு பேர் பலி. பொகவந்தலாவ பிரதேசத்தில் நீரில் மூழ்கிய பல வீதிகள். இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பின் வானிலையில் பாரிய மாற்றம்.
யாழ் மாவட்டத்தில் தற்போது தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற அசாதாரண காலநிலை காரணமாக யாழ் குடாநாட்டில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ் மாவட்டத்திலே வேலணை, உடுவில், சங்கானை, ஊர்காவற்துறை பிரதேச செயலர் பிரிவுகளில் இதுவரை கூடுதலான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று அங்கத்தவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து வீடுகள் பகுதி சேதமடைந்துள்ளது. மேலும்.
யாழில் பெய்து வரும் கனமழையால் பல குடும்பங்கள் பாதிப்பு.
පමණ ඉන්නවා අගතියට පත් වුණු අය. ඒ අඩුපාඩුකමුත් සම්පූර්ණ කරන්නට ඕන. ඒ නිසා ඒ හැම දේ වෙනුවෙන් අපි ඔබ වෙනුවෙන් ඉන්නවා. විශ්‍රාම ගියයි කියලා.
குறைநிரப்பு மதிப்பீட்டை கொண்டு வருவதன் மூலம் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களின் பிரச்சினையை தீர்த்து வைக்க முடியும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதியுடனான இன்றைய சந்திப்பில் கலந்து கொண்டதாக ஞானமுத்து ஸ்ரீநேசன் எம்பி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் எதிர்வரும் ஆண்டு பேச ஆரம்பிப்போம் என ஜனாதிபதி தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக பேசப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதியுடன் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து கலந்துரையாடியதாக தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் விசேட சந்திப்பொன்றில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றுள்ளனர். குறித்த சந்திப்பு இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணியளவில் ஆரம்பமாகியுள்ளது. இதன்போது தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலர் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவை, மாகாண அரசு சேவை மற்றும் கூட்டு தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சுமார் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழு அமர்வுகளின் விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்களில் பட்டதாரிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய அதிக எண்ணிக்கையிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய பனிரெண்டாயிரத்து முன்னூற்றி ஒன்பது பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசு சேவைக்கு தேவையான ஆட்சேர்ப்பு மற்றும் அதன் தொடர்ச்சிக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான இடைக்கால நடவடிக்கையாக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அரசு சேவை ஆட்சேர்ப்பு மறு ஆய்வு குழு நிறுவப்பட்டுள்ளது. அந்த குழு அளிக்கும் பரிந்துரைகளை அமைச்சரவை பரிசீலித்து தேவையான ஆட்சேர்ப்புகளுக்கு அனுமதி வழங்கும் என்றும் சந்தன அபேரத்ன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையகத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தொடர்ந்து மார்க்க போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. இது கல்கின்ன மற்றும் ஓகிய ஆகிய தொடர்ந்து நிலையங்களுக்கு இடையிலான சுரங்கப்பாதை அருகில் நேற்றிரவு ஏற்பட்ட கனமழையினால் மண் மற்றும் பெரிய கற்பாறைகள் சரிந்ததால் கொழும்பிலிருந்து பதுளை செல்லும் அனைத்து தொடருந்து சேவைகளும் நானுஓயா தொடருந்து நிலையம் வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவினால் பல பெரிய பாறைகள் தொடருந்து என்ஜின் மீது விழுந்ததால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான தொடருந்தின் பயணிகள் பெட்டிகள் பாதுகாப்பாக ஹப்புத்தளைக்கு மாற்றப்பட்டுள்ளன. சம்பவ இடத்தில் இருந்து பாறைகளை அகற்றவும் தடம் புரண்ட தொடருந்து பெட்டிகளை மீண்டும் தண்டவாளத்தில் நிறுத்தவும் நானுஓயா தொடருந்து நிலைய மீட்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் உடனடியாக அனுப்பப்பட்டுள்ளனர். விபத்து காரணமாக கொழும்பு கோட்டையிலிருந்து இயங்கும் அனைத்து பயணிகள் தொடருந்துகளும் தற்காலிகமாக நானுஓயா தொடருந்து நிலையத்திற்கே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதை இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை இந்த கட்டுப்பாடு அமலில் இருக்கும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
அரலகங்வில தெஹியத்த கண்டிய பிரதான வீதியில் அரலகங்வில பகுதியில் நேற்று இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய இரு நபர்களும் உயிரிழந்துள்ளனர். வேகேரகலையில் இருந்து அரலகங்வில நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. விபத்தில் காயமடைந்த இரண்டு மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்கள் மற்றும் மோட்டார் சைக்கிளில் பின்னால் அமர்ந்து பயணித்த பெண் ஒருவர் உட்பட மூன்று பேர் அரலகங்வில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்கள் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இருபத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய ரூகினுகம மற்றும் அரலகங்வில ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதேவேளை காயமடைந்த பெண் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பில் அரலகங்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நூற்றி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் போது ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பகவந்தலாவையில் நேற்று பெய்த கனமழையினால் காசல்டி நீர்த்தேக்கத்துக்கு நீர் வழங்கும் கெசல்கமு ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தாழ்வான பகுதிகள் பல நீரில் மூழ்கின. தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தோட்டங்களுக்கு செல்லும் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதற்கிடையில் மௌசாக்கலை பகுதியில் பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக நேற்று மாலை நல்ல தண்ணி மரை தோட்டத்திலிருந்து நல்ல தண்ணி நகரை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியின் மீது மரம் ஒன்று விழுந்ததில் முச்சக்கர வண்டிக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இக்குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதனால் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
யாழ் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பத்து குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் ஜி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். யாழில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கனமழை காரணமாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன எனவும் தெரிவித்தனர். ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் பேசிய போதிலும் அரசாங்கத்திடமிருந்து எந்த சாதகமான எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைப்பட்ட காலப்பிரிவில் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் பேருக்காக வேண்டியும் முடிந்தவரை குரல் கொடுப்பேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற நடவடிக்கைகள் முடிவடைந்து திரும்பிக் கொண்டிருக்கும் நிலையில் பொல்துவ சந்தியில் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஓய்வூதியர்களின் பிரச்சினைகளை ஆராயும் நோக்கில் குறித்த ஆர்ப்பாட்ட இடத்திற்கு சென்று அவர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்திடமிருந்து பதில் கிடைக்கும் வரை, இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்கும் வரை நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கும் கூட குறைநிரப்பு மதிப்பீட்டை கொண்டு வருவதன் மூலம் இதை தீர்த்து வைக்கலாம். வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னரும் இந்த குறைநிரப்பு மதிப்பீட்டை முன்வைக்க முடியும். அரசாங்கம் ஏன் இவ்வாறானதொரு நடவடிக்கை எடுக்காதிருக்கிறது என்பதில் பிரச்சினை காணப்படுகின்றது என எதிர்க்கட்சி தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.